வணக்கம் மக்களே! முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகள்ல 3ஆம் படை வீடான பழனி முருகன் கோயில்ல தாங்க நம்ம இப்ப இருக்கிறோம். இந்த வருஷமும் அந்த முருகனுடைய அருளால இந்த படிகள்ல வந்து முட்டி போட்டு போற வேண்டுதல வந்து நான் ரொம்பவே சிறப்பா பண்ணியிருக்கிறேன். கடந்த 6 வருஷமா பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டெப்ஸ்ல வந்து நான் முட்டி போட்டு தான் போவேன். இது வந்து எனக்கு ஒரு வேண்டுதல். ஸோ அதனால தான் நான் இத வந்து செஞ்சிட்டுருக்கேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா, வெயில் வந்து சரியான வெயிலுங்க. அதுல வந்து நார்மலாவே நடக்க முடியல. அந்த அளவுக்கு தரையெல்லாமே அப்படியே அக்கினியா இருந்துச்சு. நாங்க பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னா, எப்பயுமே வருஷம் வருஷம் நாங்க 5:30 மணிக்கு மேல தான் ஸ்டெப் ஏற ஆரம்பிப்போம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா, 4:30 மணிக்கெல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா தங்கத்தேர பார்க்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப ஆசை இருந்ததுனால, சரி நம்ம 4:30க்கே ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க வந்து ஏற ஆரம்பிச்சோம். அப்ப எனக்கு வந்து கீழ இருந்து வரும்போது அந்த சூடு தாங்க முடியல. என்னால முடியல, அழுதுட்டேன். அப்ப என் கூட வந்த எங்க எஸ்டேட்ல உள்ள பக்தர்கள், பழனி பக்தர்கள் பசங்க எல்லாரும் சேர்ந்து, கூட வந்த அக்காமாருங்க எல்லாருமே சேர்ந்து பஜனைகள் பாடி, அரோகரா சொல்லி, முருகனுக்கு போற்றிகள் சொல்லி, இந்த மாதிரி கைத்தட்டி இந்த மாதிரி உற்சாகமா நெறைய பாடல்கள்லாம் பாடி, எனக்கு வந்து ஒரு சின்ன வலி, வேதனை இல்லாம என்ன வந்து ரொம்ப ஈஸியா அந்த ஸ்டெப்ஸ்ல வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த இடத்துல நான் நன்றி சொல்லணும். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த வீடியோஸ பார்க்கக்கூடிய என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்க எல்லாருக்கும், என் கூட வந்தவங்க எல்லாருக்குமே முருகனுடைய அருள் வந்து பரிபூரணமா கிடைக்கணும். இந்த வேண்டுதல வந்து நான் வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஸ்டெப் வழியா போறதுக்கு இந்த வருஷம் வந்து என்ன அலோவ் பண்ணல. போன வருஷமும் என்னைய அலோவ் பண்ணலங்க. ஆனா இந்த வருஷம் நான் எப்படியாவது ஸ்டெப் வழி தான் போயே ஆகணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற செக்யூரிட்டி கிட்டலாம் போய் நான் வந்து ரொம்ப ரெக்வெஸ்ட்டா கேட்டேன். சார், நான் வந்து ஸ்டெப்ஸ்ல வந்து முட்டி போட்டு போறதா நான் வந்து முருகருக்கு வந்து வாக்கு குடுத்துருக்கேன். ஸோ நான் இப்படி தான் போணும். லாஸ்ட் இயர் யானை பாதை வழியா போக சொல்லிட்டாங்க. அதுல வந்து ஸ்டெப்ஸ் ரொம்ப கம்மி. நம்ம வந்து கடவுள ஏமாத்துன மாதிரி ஆயிரும். அதனால நான் இந்த வழியா தான் போவேன் அப்படின்னு. அப்போ அவங்க வந்து சரி ஓகே. சரி நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து முட்டி போட்டு போனேன். என் ஹஸ்பண்ட் வந்து படிகள்ல எல்லாமே பூ வச்சுட்டே வந்தாங்க. இந்த வேண்டுதல வந்து முருகருடைய அருளால நாங்க வந்து ரொம்பவே நல்ல படியில வந்து நாங்க பண்ணியிருக்கிறோம். ஸோ மக்களே, நீங்க யாரெல்லாம் பழனிக்கு போயிருக்கீங்க, என்னென்ன வேண்டுதல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி கமெண்ட் பண்ணுங்க. வெயில் வந்து அதிகமா இருந்தனால இடையில இடையில தண்ணி புடிச்சு தலை வழியா ஊத்திக்கிட்டு அந்த ஈர துணியோட தாங்க அந்த ஸ்டெப்ஸ்ல வந்து நான் ஏறுனேன். எனக்கு வந்து இந்த வேண்டுதல் பண்ணதுல மனசுக்கு வந்து ரொம்பவே திருப்தியா இருக்கு. ஸோ மக்களே, உங்களுக்கும் முருகருடைய அருள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you மக்களே.